நடந்தது. யாரை பெரிய விஷயமா கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு பசங்களை கொண்டாடின, ரெண்டு கூட நாலு குழந்தைங்க இருப்பாங்க. இப்ப நான் பார்த்தேனே அப்படின்னு சொன்னேன்ல, அந்த பையனை விட கூட இன்னும் சின்னது, மீறி போனா பத்துல இருந்து எட்டு வயசு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஏழையான குழந்தைங்க. அது உருவத்திலையும் தெரியுது, அதனுடைய வளர்ச்சியிலையும் தெரியுது. இந்த குழந்தைங்க எங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. தண்ணீர் வருவதற்காக, நீர் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்துல வாங்கி போட்ட அந்த சிமெண்ட் பைப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய பெரிய சிமெண்ட் பைப் இப்ப கூட பார்க்கலாம் நீங்க சென்னையில் நிறைய இடங்கள்ல அது கிடைக்கிறத பார்க்கலாம். அதற்குள்ளதான் இவங்களுடைய வாழ்க்கை. தாய் தகப்பன் அக்கா தங்க அண்ணன் தம்பி எல்லாரும் அதுக்குள்ளதான். அப்போ இந்த சாதாரண அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு தண்ணி வர்றதுக்கு முன்னால எங்க போயிருக்கோம் அப்படின்னா இவங்களுடைய இடத்துக்கெல்லாம் தண்ணி வந்திருக்கும். இந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பரிசு கொடுக்கப்பட்டது. பிரேவரி அவார்டு வரைக்கும் இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆஹ் இறையன்பு ஐஏஎஸ் சார் கூட அந்த மீட்டிங்ல இருந்தார். ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு அந்த குழந்தைங்களை பார்த்ததுக்கு. அன்னைக்கு அந்த குழந்தைங்க வரப்போறாங்க, அந்த மேடை ஏற போறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹேண்ட் மைக்கினுடைய உயரம் கூட இல்லை அந்த குழந்தைங்க. அவங்களுக்கு புதிதாக உடை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் வளர்ற குழந்தை அப்படின்னு அந்த குழந்தைய விட இன்னும் ரெண்டு மடங்கு பெரிய ட்ரெஸ்ஸாக இருந்தது. The children are sailing inside அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு பெரிய உடுப்பாக இருந்தது. அவங்கள மேடை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உங்ககிட்ட கேட்டாங்க, என்னடா பண்ணீங்க அந்த வெள்ளம் வந்த போது? இந்த மேலே போடக்கூடிய அந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, அது எக்ஸாக்டா எய்ம் அண்ட் ஷூட் எல்லாம் கிடையாது. அப்படியே போட்டுட்டு போவாங்க. மாடியில விழுந்து மாடியில விழும், கீழே இருக்கக்கூடிய வெள்ளத்துலையும் விழும். நாங்க நீஞ்சி போய் அதை எடுப்போம். எடுத்து என்னடா பண்ணுவீங்க? எடுத்து நீஞ்சி கொண்டு போய் அந்த மாடியில எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். அப்போ கேட்டாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, ஏடா உங்களுக்கு பசிக்காதாடா, உங்களுக்கு வீடே இல்லையே, தண்ணிக்குள்ளேயே நிற்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் பசிக்காதா? அந்த குழந்தை சொன்ன பதில் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் பர்சனல் வேல்யூ அப்படிங்கிறதுல தொடங்குறேன். அந்த குழந்தைங்க சொன்ன பதில், எங்களுக்கு பசி பழக்கம், அவனுக்கெல்லாம் பசி தாங்க மாட்டானுங்க, அதனால அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொன்னாங்க. Now you understand why they are suitable for an award. எதற்காக அவர்களுக்கு விருது வந்தது அப்படின்னு. படிப்பு அல்ல, பட்டங்கள் அல்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள் அல்ல, கௌரவங்கள் அல்ல, பொன்னாடை அல்ல, பூங்கொத்தல்ல, எதுவுமே உங்களுடைய தனிநபரான கொள்கைக்கு பக்கத்துல கூட வர முடியாது. உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கலாம். இது அந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு நீங்க விருதுகள் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணாலும் அது பண்ணாம போயிருந்தாலும் இந்த குழந்தைங்களுடைய கொள்கை அதுதான். தங்களை கூப்பிடுவாங்கன்னோ, பத்து பேர் பாராட்டுவாங்க அப்படின்னோ, ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்கன்னோ யா அந்த குழந்தைங்க நினைக்கல. வலி எது தரும், வலி எது தராது, இது மட்டும்தான் அதுக்கு வித்தியாசம் தெரியும். அப்ப என்ன நினைக்கிறோம்? மேடையில ஏறணும், பேசணும், இதெல்லாம் ஆசைப்படுறோம். டயத்துக்கு வந்துடணும், எல்லாரும் ஓடுறதை விட ஒரு எக்ஸ்ட்ரா மைல் ஓடணும், மேனேஜர் எதிர்பார்க்கறத விட இன்னும் அழகா செய்யணும், சூப்பர்வைசர் கேட்கறத விட இன்னும் அழகா செய்யணும். நான் காலேஜில் பிஇ பண்ணும்போது இதெல்லாம் படித்தேன், இதெல்லாம் வெறும் ஃபேக்ட்ஸாக டேட்டாவாக இருந்தது. அதெல்லாம் வெறும் லேபில் போய் டெஸ்ட் பண்ணி எனக்கு ஒரு டிகிரி கிடைச்சிருச்சு. ஆனால் இந்தியாவுக்கு என்ன வேண்டாம், இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வேண்டாம், இன்ஜினியர்ஸ் வேணும் அப்படின்னு பார்க்குற நபராக இருந்தீங்கன்னா அது அத்தனையும் உங்களால் கொண்டு வந்து இங்கே போட முடியும். அது அத்தனையும் உங்களால் கொண்டு வந்து ரிசர்ச்சுக்குள்ளே போட முடியும், இனோவேஷனுக்குள்ளே போட முடியும். ஆனால் என்ன ஞாபகம் வருது மனதுக்குள்ள? எப்பெல்லாம் இந்த அலைப்பாய்ச்சல் எந்த விஷயமாக இருந்தாலும், இந்த பஸ்ல போலாமா அடுத்த பஸ்ல போலாமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கும்போது பஸ் போயிடுமே தவிர நம்ம இது வரைக்கும் ஏறினது கிடையாது.
அப்போ வேருக்கு நீர் அப்படின்னு நான் சொல்லக்கூடியது இந்த ஆழ் மனதை கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி எடுக்கிறது. அதனாலதான் இந்த ஆழ் மனதுக்குள்ள போகாது அப்படிங்கும் பொழுதுதான் ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதே ஃபார்முலாவை நூறு தடவை எழுது, இதே ஃபார்முலாவை இம்போசிஷன் எழுது, ஆயிரம் தடவை எழுது. எதற்காக? இப்ப கூட ஏதாவது ஒரு வார்த்தைக்கு எனக்கு ஸ்பெல்லிங் தெரியலன்னா, ஏன்னா நான் வர வழியில ஒரு போர்டு பார்த்தேன், நல்ல பெரிய போர்டு, என்ஜினியர்ஸ்க்கு இஎன்ஜிஐஎன்இஏஆர்எஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒருவேளை நாங்கள் லாங்குவேஜ் டீச்சர்ஸாக இருக்கும்போது எங்கள் கண்ணுக்கு தான் இந்த தப்பெல்லாம் படுமோ என்னமோ, எல்லாரும் பார்த்துட்டு தானே போயிருப்பாங்க. அப்போ நான் யோசிச்சுட்டே இருந்தேன், நான் படித்த வரைக்கும் ரெண்டு ஈ இருந்ததே, ஈயா அதனால பறந்து போச்சா அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன் நான். ஒரு நிமிடம் அப்போ எனக்கு ஸ்பெல்லிங் தெரியலன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா? அடுத்த நிமிஷம் பேனாவை பிடித்து எழுத ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக இந்த மொபைலில் டிக் பண்ணி பார்க்க மாட்டேன், பேனாவை பிடிச்சி எழுத ஆரம்பிப்பேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன மேடம் உங்களுக்கே தெரியாது, உங்கள் விரலுக்கு தெரியுமா? தெரியுமே. இதுக்கு பேர் மசில் மெமரி அப்படின்னு சொல்லுவோம். மசில் மெமரி எழுதி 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 ஆழ்மனதுக்கு கொண்டு போக முடியாத விஷயங்களை அப்படிதான் வாய்ப்பாடு மனப்பாடம் ஆச்சு. அப்படிதான் ஒவ்வொன்றும் ஆல்பபெட் அப்படிதான் மனப்பாடம் ஆச்சு. ஒவ்வொரு எழுத்தும் இங்கிலீஷ் ஆல்பபெட்ல இருக்கிற எல்லாம் அப்படிதான் போச்சு. தமிழ் அகராதியில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் அப்படிதான் போச்சு. மீண்டும் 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 எழுதினோம். ஒன்று இரண்டுன்னு எழுதும்பொழுது ஒன்பதை நம்ம பி மாதிரி போட்ட நாட்கள் உண்டு, பிஏ டி மாதிரி போட்ட நாட்கள் உண்டு. மாத்தி மாத்தி எழுதி மீண்டும் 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 இந்த விரலுக்கு பயிற்சி கொடுத்து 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 it becomes a muscle memory because it cannot enter into your subconscious. உங்களுடைய ஆழ் மனதுக்குள்ள போக முடியாது. அப்போ என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லணும். ஆட்டோ சஜஷன் ரொம்ப சுலபமாக சொல்லிடுவாங்க, ஆட்டோ மோட்டிவேஷன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சுலபமாக சொல்லிடுவாங்க. ஆனால் சொல்றது ரொம்ப சுலபம், செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி எல்லாரும் சொல்லலாம், ஆஹா பிரம்ம முகூர்த்தம் அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சிங்க அப்படின்னா ஆக்சிஜன் நிறைய இருக்கு, எல்லாம் தலைக்குள்ள போகும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா பிரம்ம முகூர்த்தம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நம்ம முகூர்த்தம் தெரியாது இல்லையா? நம்ம முற்றிலும் வேற ஆளு. அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திருச்சு அடிச்சு திருப்பி படுக்கிறோம், அல்லது அம்மாவையோ அப்பாவையோ எழுப்பி விட சொல்றோம், அல்லது மனைவியை எழுப்பி விட சொல்றோம், அல்லது நம்ம குழந்தை நம்மளை எதிர்பார்க்குது அப்படின்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஐந்து மணிக்கு யாராவது வெளியிலிருந்து எழுப்பி விட்டு, அது it can be an alarm time piece or it can be your mother, யாராக இருந்தாலும் ஒரு நாளும் வாழ்க்கையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்க முடியாது உங்களால. அஞ்சு மணிக்கு நான் எழுந்திருக்கிறேன் அப்படிங்கிற முடிவை உங்களுடைய ஆழ்மனதுக்கு தள்ளினா மட்டும்தான் உங்களால அஞ்சு மணி இல்லை நாலே முக்காலுக்கு எழுந்திருச்சிருவீங்க. உங்களை யாரும் எழுப்பி விட தேவையே இல்லை. என்ன காரணம்? உதயம் அப்படிங்கிறது வெளியில அல்ல, உதயம்ங்கிறது உள்ளுக்குள்ள. அப்ப இந்த சப்கான்சியஸை வழிக்கு கொண்டு வர்றது தான் இந்த வேருக்கு நீர். அந்த வேருக்கு நீரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி பார்க்கலாம்? குடும்பத்துக்குள்ள உங்களுக்குன்னு சில வேல்யூஸ் இருக்கு, சில ரோல் இருக்கு. இங்க உட்கார்ந்துருக்கக்கூடியவங்க மகன் அப்படிங்கிற ஒரு ரோல் பிளே பண்ணலாம், அப்படி ஒரு உங்களுக்குன்னு ஒரு பணி இருக்கு, அப்படி ஒரு நிலை இருக்கு இல்லையா? மகன் அல்லது மகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அடுத்த வீட்டு அண்ணாவாக இருக்கலாம், இங்கே சக ஊழியராக இருக்கலாம், சூப்பர்வைசராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம். நீங்க என்னவாக இருந்தாலும் சரி, இது எதுவாக இருந்தாலும் இந்த ஏழு வயதுக்குள்ள கிடைச்சிருந்தது அப்படின்னா முதல் காரியம் என்னவாக இருக்கும்னா பர்சனல் வேல்யூஸ்.
உங்கள் சார்ந்த விழுமியங்கள் என்ன பண்ணினாலும் இதை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. நான் பழக்கங்கள் சொல்லலை. I am not talking about habits, I am talking about values, I am talking about ethical standard. ஆமாம், என்ன சொன்னாலும் இதை பண்ண முடியாது. யாரும் பார்க்காததுனால அல்ல, என் பின்னாலே யாராவது பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதுக்காக அல்ல. இந்த பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கும்போது கூட எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு சின்ன கதை, எப்பவோ படிச்ச ஒரு குட்டி கதை அது. ஒரு சின்ன குழந்தை இருக்கான், மீறி போனா ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கலாம், அவ்வளவுதான், பன்னெண்டு வயசு இருந்தா அதிகம். பொய் சொல்ல மாட்டான், தெரியாதுன்னு இல்லை, பொய் சொல்ல மாட்டான். அவனுடைய கொள்கையா அவன் வளர்ந்த விதமா என்னவாக இருந்தாலும் சரி, அவனுக்கு பொய் வராது. இப்போ என்னாச்சு, அவன் கூட படிக்கக்கூடிய குழந்தைக்கு பொய் அல்ல, பொய் வேற புழுகிறது வேறன்னு சொல்லுவோம். சின்ன வயசுல பொய் இருக்காது, புழுகிறது இருக்கும். இந்த புழுகிறது அப்படின்னா bluff is different from a lie அப்படின்னு சொல்லுவோம். Bluffing is just to escape, lie is something very serious. போய் இந்த இந்த பையன் போய் அவங்க அம்மாட்ட சொல்றான், அம்மா எனக்கு ஃப்ரெண்ட் இருக்காமா, பொய்யே வரமாட்டேங்குதுமா அவனுக்கு, என்ன சொன்னாலும் பொய்யே வரமாட்டேங்குது. அம்மா கேட்குறாங்க, அவனுக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்காடா, அவனுக்கு ஏதாவது ரொம்ப பிடிக்குமா? அம்மா அவனுக்கு ஸ்வீட்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா, நீங்க என் பர்த்டே அன்னைக்கு பாயசம் பண்ணி கொடுத்தீங்கல்ல, எனக்கு கூட கொடுக்கல, அவனே தான் உட்காந்து குடிச்சான் எல்லாம், அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. சரி நீ என்ன பண்ற, நாளைக்கு அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வர, எப்படியும் சாயங்காலம் வரும்போது எல்லாம் you will all be famished, ரொம்ப ரொம்ப பசியோடு வருவீங்க. வீட்டு வாசலுக்கு வந்தோடனே, டேய் எங்க அம்மா என்னமோ வாங்கிட்டு வர சொன்னாங்கடா, நான் மறந்துட்டேன்டா, காலையில வரும்போதே சொன்னாங்கடா அப்படின்ட்டு நீ அவனை விட்டுட்டு போயிடு, அவன் உள்ள வந்து உட்காரட்டும், மற்றது நான் பாத்துக்கிறேன். நம்ம பல பேர் இது மாதிரி பண்ணுவோம். இப்போ இந்த குழந்தை வரான், எப்பவும் போல நண்பன் அம்மா சொன்ன மாதிரி விட்டுட்டு போயாச்சு. இந்த குட்டி பையன் உள்ள வந்து உட்காந்துட்டான். டேபிள் இருக்கு, ரொம்ப பசி குழந்தைக்கு, கண்ணெல்லாம் அப்படி பூச்சி பறக்கிற மாதிரி பசியாக இருக்கு. முன்னால பாயசம் வச்சிருக்கு, பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கான், பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கான். இந்த இவனை இந்த சோதனைக்கு ஆட்படுத்திய அந்த குட்டி பையனும் அவங்க அம்மாவும் மறைவிலிருந்து பார்த்துட்டே இருக்காங்க. அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. பார்க்கறான், மறுபடியும் கையை தேய்ச்சிட்டு மறுபடியும் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கான். இதற்கப்புறமும் காத்துட்டு இருக்க கூடாது, பாயசம் ஆறி போயிடும் அப்படின்ட்டு அந்த அம்மா வராங்க. வெளியில வந்து, ஏய் உனக்காக தான் வச்சிருக்கேன், எடுத்து குடிக்க வேண்டியதுதானே. இல்லை நீங்க யாருமே இல்லையே அப்படின்னு குழந்தை சொல்றான். இல்லையே நாங்க யாரும் பாக்குறதுக்கு உன்னை யாரும் பாக்குறதுக்கு இல்லையே அப்படின்னு உடனே குழந்தை சொல்ற பதில் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்க யாரும் பார்க்கல, ஆனா நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லுவான். என்ன அதுக்கு பொருள்? நான் செய்யறதை நான் பார்த்தேனே அப்படின்னு பொருள். நான் செய்யறதை வேற யாரும் பார்க்க வேண்டாம். நான் இப்போ நினைப்பேன், if you have a vision you don't need supervision அப்படின்னு நினைப்பேன். என்ன செய்யணும்னு எனக்கு தெரியுமே, ஆனால் எனக்கு பின்னால இருந்து முதுகு பின்னால யாரும் மூச்சு விட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னுடைய சூப்பர்வைசர், என்னுடைய ஹெட் நீ அவர் இன்னைக்கு வேலைக்கு வரல, இன்னைக்கு அவர் லீவுன்னு அப்பாடா அப்படின்னு மூச்சு விட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா என்னுடைய பாஸ் நான் தான், என்னுடைய தலைவன் நான் தான், என்ன நான் தான் பார்க்குறேன். எனக்கு சர்வைலன்ஸ் கேமரா எதுவுமே தேவையில்லை. என் கண்கள்ல இருந்து நான் ஒரு நாளும் தப்பிச்சதே கிடையாது. அப்படி உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா இது this is a personal value.
இந்த பர்சனல் வேல்யூ நான் சின்ன உதாரணம் தான் கொடுத்தேன். எதுவாக வேணாலும் இருக்கலாம். நேரத்துக்கு வரதாக இருக்கலாம், என்ன திருத்தமான ஆடை அணியக்கூடியதாக இருக்கலாம், நல்ல இனிமையான வார்த்தைகள் பேசக்கூடியதாக இருக்கலாம், வரக்கூடிய கோபத்தை கூட நெறிப்படுத்தி வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த ஏழு வயசுக்குள்ள வீட்டுல வந்திருக்கணும், வந்திருக்குமே. அதனால தான் தாத்தா பாட்டியோட இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? கூட்டு குடும்பம் சிதைந்து போன போது இந்த வேருக்கு நீர் தான் மறுக்கப்பட்டது, அதுதான் உண்மை. இந்த கூட்டு குடும்பம் சிதைந்து போன போது நான் சொல்லக்கூடியது அம்மாவுடைய அப்பாவும் அம்மாவும் அப்பாவுடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு குழந்தை அப்படின்னா ஆறு பெரியவங்களுக்கு நடுவில் ஒரு குழந்தை சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். I am not talking about that. அது கூட்டு குடும்பம் அல்ல, அது ஒரு கட்டாயம். நான் சொல்லக்கூடியது அத்தை சித்தி மாமா எல்லாரும் இருக்கக்கூடியது. அது ஒரு சின்ன சமுதாயம் மாதிரி இருக்கும். அப்பா கண்டிக்கல அப்படின்னா பெரியப்பா கிட்ட அடி வாங்கியிருப்போம். பெரியப்பா பார்க்காம விட்டுட்டாரு அப்படின்னா மாமா கண்டிப்பா காதை பிடிச்சி திருகிருப்பாரு. அம்மா சாப்பாடு கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னு சொல்லியிருந்தா அத்தை தனியா கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. பாட்டி உட்கார வச்சு ஏதாவது ஒரு கதையை சொல்லியிருப்பாங்க. தாத்தா கிட்ட ஏதாவது ஒண்ணு படிச்சிருப்பீங்க. ஒரு சின்ன சமுதாயமா அந்த கூட்டு குடும்பம் இருந்த போது இந்த வேருக்கு நீர் ஊற்றப்பட்டு கொண்டே இருந்தது. You had your personal values, you had your ethical stand. அந்த ஏழு வயசுக்குள்ள நமக்கு தெரியும். அப்ப என்ன திருப்பி திருப்பி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தாத்தா என்ன பண்றாருன்னு பாரு, அவர் எப்போ காலையில குளிச்சுட்டு வந்து உட்காந்துட்டார்ல, சாமியை பாக்குறாருல, உட்காந்து நீயும் சாமி முன்னால உட்காரு, நீயும் பிரார்த்தனை பண்ணு, நீயும் கூடவே இதை சொல்லு, நீயும் நெத்திக்கு இதை தொடு, நீயும் விபூதி தொடு, அல்லது நாம எழுது. திருப்பி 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 உங்க முன்னால போகக்கூடிய நபர் வேருக்கு இந்த சின்ன குழந்தையோட ஏழு வயசுக்குள்ள வேருக்கு நீர் ஊற்றிட்டே இருந்திருப்பாங்க. அதை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வேருக்கு நீர் ஊற்ற நபர் இல்லாம போச்சு. As a result of which நம்ம என்ன இழந்துட்டோம் அப்படின்னா இந்த personal values. I stand for this. எத்தனை பேர் எதிர்த்தாலும் மிக மென்மையாக சொல்வேன், இது இந்த இந்த ஒரு குறிக்கோளை விட்டு என்னால் விலக முடியாது, இதை விட்டு என்னால் விலக முடியாது. யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல என்னவாக இருந்திருக்கும்? அதற்கு முன்னால அத்தனை பேருக்கும் இந்த ஒற்றை விழுமியம் இருந்திருக்கும், எல்லாருக்கும் இந்த ஒற்றை கனவு இருந்திருக்கும், நாடு சுதந்திரம் அடையணும் அப்படிங்கிற ஒரு கனவு மட்டும்தான் இருந்திருக்கும். அதற்காக வீட்டில இருந்த எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல போராடி இருந்திருப்பாங்க. அந்நிய துணியை உடுத்தாம இருந்திருப்பாங்க, உப்பு சத்தியாகிரகமா அதற்காக போராடி இருப்பாங்க. உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் களம் இறங்காட்டா கூட கண்டிப்பாக காந்தியினுடைய எண்ணங்களை சொன்னவங்க தான் எல்லாருமே. காலில் விழுந்து கும்பிட்டா கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நல்லா படி அப்படிங்கிறதுக்கு முன்னால சொல்லக்கூடியது படிச்சு பெரியவனாகி நல்ல மனுஷனா வா, நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கறத சொல்ல தலைமுறையே அல்ல அது. அப்புறம் வந்து நாம இந்த வேருக்கு நீர் ஊற்றாம போகும்போது you do not have your personal values. இப்ப கேட்கலாம், மேம் எனக்கு வயசு முப்பத்தஞ்சாச்சு, திடீர்னு பர்சனல் வேல்யூ முடியுமா? அதற்காகத்தான் சொன்னேன், இந்த ஆழ்மனதை நாம தான் பக்குவப்படுத்தி எடுக்கணும். இல்லைன்னா ஹிப்னாசிஸ்க்கு போனீங்கன்னா என்னென்ன உணர்வுகள் உங்களுக்கு வரணுமோ, என்னென்ன உண்மைகள் உங்களுக்குள்ள போகணுமோ, ஐந்து வயதுக்கு உங்களை கூட்டிட்டு போய் மனது அந்த நெகிழ்த்தன்மையில் இருக்கும்போது கொண்டு போய் விட்டுடுவாங்க. இந்த பர்சனல் வேல்யூஸ் கொஞ்சம் தடம் புரளும் போது கொஞ்சம் தடம் புரளும் பொழுது கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா டொமஸ்டிக் வேல்யூஸ் மாறும். தனிநபராக உங்களுக்கு விழுமியங்கள் இல்லாமல் போகும்போது குடும்பத்திற்காக உங்களுக்கு விழுமியங்கள் இல்லாமல் போகும். வீட்டில் நீங்க செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு உங்களுக்காக திட்டவட்டமாக குழந்தை பருவத்தை நான் சொன்னேன், இப்ப சொல்லலை. இப்ப கட்டாயத்தின் பேரில் பாதி பேர் நம்ம வேலையை செய்யலாம், மனைவிக்கு உதவலாம், கணவனுக்கு உதவலாம். ஆனா நான் சொல்லக்கூடியது ஏழு வயதுக்கு உட்பட்டு இருக்கும் பொழுதே ஒரு காலம் இருந்தது. வீட்டு வாசல்ல பால் கறக்கிறதுக்காக வரும்பொழுது பால் பாத்திரத்தை எடுத்துட்டு அம்மா போனாங்க அப்படின்னா குட்டி சின்ன டம்ளர் எடுத்துட்டு அந்த குழந்தையும் போகும்.
அம்மா துணி துவைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா சின்ன ஒரு கர்ச்சீஃபாக இருக்கும், அல்லது இட்லிக்கு போட்டிருக்கக்கூடிய துணியாக இருக்கும். அதையாவது அந்த குழந்தை தன்னால முடிஞ்ச அளவு துவைக்கும். என்ன படிச்சது அந்த குழந்தை அப்படின்னா அந்த கூட்டு குடும்பத்துல it has a role to play. வீட்டில் அங்கமாக இருப்பதற்கு மகனாகவோ மகளாகவோ பேரனாகவோ பேத்தியாகவோ இருப்பதற்கு நான் ஒரு வேலையை செய்தாக வேண்டும். அது அம்மா காய் நறுக்கும் பொழுது அதை கழுவி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அம்மா மடிச்சு வச்ச துணியை எடுத்துக்கொண்டு போய் அம்மா எங்க வைக்கணும்னு சொல்றாங்களோ அங்க வச்சாலும் சரி, கூட்ட தெரியுதோ இல்லையோ கூட்டினதாக இருந்தாலும் சரி. இப்ப கூட பார்த்திருப்பீங்க குழந்தைங்க, நீங்க உங்க ட்ராலியை எடுத்துட்டு போகும்போது அது தன்னுடைய ட்ராலியை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு நிற்கும். அந்த பிளையபிள் ஏஜ் அது என்னவாக மாறும்? தனிநபருடைய விழுமியங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தின் விழுமியங்களாக மாறிருக்கும். இப்ப நம்ம சொல்றோம் தானே, என்னுடைய மகனையோ மகளையோ நான் இளவரசன் மாதிரி வளர்க்குறேன், இளவரசி மாதிரி வளர்க்குறேன் அப்படின்னு பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் ஒரு சின்ன எச்சரிக்கை, வாழ்த்துக்கள் இல்லை, எச்சரிக்கை. இந்தியா மன்னராட்சியை விட்டு வந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்க இளவரசனையும் இளவரசியும் அனுப்புனீங்க அப்படின்னா they will not be the right fit, they will become the misfit. ஏன்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன கிடைச்சாலும் முதல்ல இந்த குழந்தைக்கு கிடைக்கும், எதையும் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிற விஷயம் கிடையாது. Parents have become departmental stores. ஒரு விரலை நீட்டினா அஞ்சு விரல் நீட்டின மாதிரி நம்ம வாங்குறோம். இந்த பொருள் கேட்டால் இது கேட்காத பொருளையும் வாங்கி கொடுக்குறோம். இதனால என்ன இல்லாமல் போகுதுன்னா நான் கேட்ட மாதிரி எல்லாம் எனக்கு கிடைக்கும். ஒரு காலத்தில் அப்படி ஒரு பாடல் இருந்தது, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. அதை மாற்றி எடுத்துட்டோம். இப்போ எல்லாம் எனக்காக, எல்லாம் எனக்காக அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்திற்கான டொமஸ்டிக் வேல்யூஸ் இல்லாமல் போயிடுது. குழந்தைங்களுக்கு I have a role to play இல்லாமல் போகுது. டொமஸ்டிக் வேல்யூஸ் போயிடுச்சுன்னு வைங்களேன். அடுத்தது அடி வாங்கக்கூடியது முதல் முதலாக சமுதாயத்தோடு நீங்க அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த இடமான பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி. அகடமிக் வேல்யூஸ் போயிடும். எல்லா ஃபேனையும் ஆன் பண்ணியிருப்போம். எழுந்திரிச்சு போகும்போது ஏதாவது ஒரு குழந்தை மட்டும் எல்லாத்தையும் மறக்காம ஆஃப் பண்ணிட்டு போகுது அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் லீடராக கொடுக்க போறது இல்லை. இல்லை ஒவ்வொரு முறையும் மின்சாரத்தை காப்பாற்றி தேக்க வைத்து சிக்கனமாக கடைபிடித்ததற்காக இந்த வருடத்திற்கான ஆண்டு விழா அப்போ பரிசு கொடுக்குறேன்னு யாரும் கொடுக்க போறதில்லை, யாரும் கண்டுகொள்ள கூட போறதில்லை. ஆனா அந்த பாயசம் குடிக்க மாட்டேன்னு சொன்ன குழந்தை ஒரு வார்த்தை சொன்னா இல்லையா, நான் பார்த்தேனே. அதே மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைய பார்த்திருப்பீங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடிய குழந்தை. அந்த குழந்தை எங்கேயும் இருக்கும் தெரியுமா? அது அகடமிக் வேல்யூவாக வந்து எல்லாரும் சிரிப்பாங்க. போர்டில் டேட் சரியா போடல அப்படின்னா டீச்சர் வரதுக்குள்ள அவசரமா அந்த டேட்டை போடுற குழந்தையாக இருக்கும். நோட் புக்ஸை கொண்டு வந்து கொடுக்குற குழந்தையாக இருக்கும். இந்த குழந்தை வீட்டில் என்ன பண்ணியிருக்கும், அப்பா இருமுறை சத்தம் கேட்டால் அடுத்த நிமிஷம் தண்ணீர் வேணுமா அப்படின்னு கேட்குற குழந்தையாக இருந்திருக்கும். Somewhere the child would have taken up the responsibility to be a part of the family. குடும்பங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. குடும்பத்துல அங்கம் எடுக்காத குழந்தையை நம்பி நாட்டை விட முடியாது. இப்போ இங்கே அது தாண்டி உங்களுடைய கல்லூரி வாழ்க்கையை முடிச்சிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு வரீங்க அப்படிங்கும் பொழுது இந்த வீட்டில் எடுத்த பொறுப்பு தான் தனிநபராக எடுத்த பொறுப்பு, குடும்ப அங்கத்தினராக குடும்ப அங்கத்தினராக எடுத்தது ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது கல்லூரியிலேயோ ஒரு மாணவனாக நீங்க எடுத்தது. அதே மனசோட வரும்பொழுதுதான் இங்க நடக்கக்கூடிய எல்லாவற்றிலையும் பொறுப்பெடுக்க முடியும் உங்களால்.
சந்தோஷமாக எடுக்க முடியும். அதுக்கு தான் நான் வேருக்கு நீர் அப்படின்னு கொண்டு போனதே அங்கதான். ஆழ் மனதுல இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்னால முடியும், இந்த கம்பெனிக்கு நான் உழைக்கிறதுக்காக வந்திருக்கேன், சம்பளத்திற்காக வந்த நபர் அல்ல நான், உழைப்பதற்காக வந்த நான். நான் எப்பொழுதும் எல்லார்கிட்டையும் சொல்றது உண்டு, even God almighty cannot fix rate for you. படைத்தவனால கூட உங்களுக்காக ஒரு விலை சொல்ல முடியாது. நீங்கள் செய்த வேலைக்கு வேண்டுமானால் சம்பளம் கொடுக்கலாமே தவிர உங்களுக்கு கொடுக்க முடியாது. Nobody can give. உங்களை அவ்வளோ சுருக்கிக்காதீங்க. அப்ப என்ன ஆகுது, மனதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எண்ணம், இது தாழ்வு மனப்பான்மையா கூட இருக்கலாம். பக்கத்து வீட்டு குழந்தையோட உங்களை ஒப்பிட்டு, அல்லது அத்தை பொண்ணோட ஒப்பிட்டு, மாமா பையனோட ஒப்பிட்டு, இங்க பாரு அவன் எவ்வளவு நல்லா படிக்கிறான், உனக்கு வராது, நீ சின்னதுலயே அப்படிதான் சொன்ன இந்த விஷ வார்த்தைகள் உள்ள போய் உட்கார்றது இந்த சர்ஃபேஸ் லெவல்ல அல்ல. மேல சிரிப்போம், அழுவோம், கலகலான்னு இருப்போம், எல்லாம் பண்ணுவோம். எல்லா அலை பாயறதும் எங்க தான், கடலினுடைய மேல மட்டும்தான். எங்க அடியில போயிடும் அப்படின்னா ஆழ் மனதுக்குள்ள போய் இது பதிஞ்சிரும். இந்த ஏழின் கீழ எட்டு பகுதியாக உட்கார்ந்துருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்க வந்து பதியும். வேற வழியே கிடையாது. நீங்களே தான் அதை உடைச்சாகணும். நீங்க தான் உங்க வேருக்கு அந்த நீரை ஊற்றி ஆகணும். ரொம்ப கடுமையாக பேசக்கூடிய கோபம் வந்ததுன்னா I just throw words like pots and pans, அப்படியே அடிச்சு வீசிடுவேன். எதிரில் நிற்கிறவங்க மேல அமில மழையாக பொழியும், ஆசிட் மாதிரி இருக்கும் என் வார்த்தை. அதுல எந்த கர்வமும் கிடையாது. அந்த வார்த்தைகள் உங்க வாயில ஏன் வருதுன்னு தெரியுமா? சின்ன வயசுல அப்பா கோவப்படுறதை பார்த்திருப்போம், தாத்தா கோவப்படுறதை பார்த்திருப்போம். அவங்க கோவப்படுறது மட்டும் இல்ல, அவங்க கோவப்பட்டு குரலை ஓங்கின அடுத்த நிமிஷம் குடும்பமே அடங்குறத பார்த்திருப்போம். பார்த்த அடுத்த நிமிஷம் நம்ம மனதுக்குள்ள என்ன பாடம் போய் பதியும் தெரியுமா? எல்லாரும் அடங்கினாங்கிற பாடம் அல்ல, குரல் ஓங்கி கத்தினா எல்லாரும் பயப்படுவாங்க அப்படிங்கிற பாடம் போய் பதியும். அது வரும்பொழுது நமக்கு அந்த வயது வரும்போது, நம்ம ஒரு இருபத்தைந்து வயது முப்பத்தைந்து வயது வரும்பொழுது அந்த வயதோ நம்மளை எதிர்க்கக்கூடிய சக்தியோ இல்லாத நபர்களிடம், எதிர்க்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கண்டிப்பா குரல் ஓங்கி தான் பேசுவோம், கத்தி தான் பேசுவோம். இல்ல பார்க்கக்கூடிய அந்த பார்வையில வீட்டுல வேற மாதிரி வந்திருந்தது அப்படின்னா, வீட்டுல எந்த வேலை செய்யறதாக இருந்தாலும் ஓடி ஓடி வந்து வேலை செய்யற குழந்தையாக இருந்தா கண்டிப்பா பள்ளிக்கூடத்துக்கு ஓடி வந்திருப்போம். பள்ளிக்கூடத்துல டீச்சர் ஒரு சாக் பீஸ் அப்படின்னு சொன்ன போது யாரையுமே என்ன கேட்கல, அதுக்காக தானே நான் வந்தேனா அப்படின்னு சொல்லி தலையை குமிஞ்சு உட்கார்ற குழந்தைங்க எத்தனையோ இருக்கும். ஆனா கடைசி பெஞ்சில் டீச்சர் கண்ணுக்கு தெரியாத ஒரு குழந்தை முதல்ல ஓடும், ஒரு சாக் பீஸை கொண்டு வந்து கொடுக்கும், இல்ல ஒரு டஸ்டர் கொண்டு வந்து கொடுக்கும். ஆசிரியருக்கு ஆசிரியரை ப்ளீஸ் பண்றதுக்காக தப்பா நினைக்காதீங்க. It's certainly not to please the teacher. The child would like to be relevant. இருக்கக்கூடிய இடத்துக்கு பொருத்தமாக இருப்பது அப்படின்னு. என்ன வேலையாக இருந்தாலும் செய்யும், என்னதானும் இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துல ஒரு ஆண்டு விழாவை ஓடி போய் செய்யும். அந்த குழந்தைங்களை நீங்க எங்க கூட பார்த்துருக்கலாம் தெரியுமா? பெரிய ஒரு பெருவெள்ளம் சென்னையில வந்தது இல்லையா? அந்த பெருவெள்ளம் சென்னையில வந்த பொழுது நமக்கு தெரியும், கீழ் அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் வெள்ளம் ஏறி எல்லாம் மாடியில போய் நின்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஹெலிகாப்டர்லேருந்து ஃபுட் பேக்கெட்ஸ் வேர் ஏர் ட்ராப்ட், மேலிருந்து உணவுப் பொட்டலங்கள் கீழே போடப்பட்டன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாரும் வாங்கி பிடிச்சாங்க.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு விழா ஒன்று நடந்தது. அந்த விழாக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த விழாவில் யாரை பெரிய விஷயமாக கொண்டாடினாங்க அப்படின்னா, செல்லமே அப்படிங்கிற பேர்ல தான் அது நடந்தது. யாரை பெரிய விஷயமா கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு பசங்களை கொண்டாடின, ரெண்டு கூட நாலு குழந்தைங்க இருப்பாங்க. இப்ப நான் பார்த்தேனே அப்படின்னு சொன்னேன்ல, அந்த பையனை விட கூட இன்னும் சின்னது, மீறி போனா பத்துல இருந்து எட்டு வயசு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஏழையான குழந்தைங்க. அது உருவத்திலையும் தெரியுது, அதனுடைய வளர்ச்சியிலையும் தெரியுது. இந்த குழந்தைங்க எங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. தண்ணீர் வருவதற்காக நீர் கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்துல வாங்கி போட்ட அந்த சிமெண்ட் பைப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய பெரிய சிமெண்ட் பைப் இப்ப கூட பார்க்கலாம் நீங்க சென்னையில் நிறைய இடங்கள்ல அது கிடக்கிறத பார்க்கலாம். அதற்குள்ளதான் இவங்களுடைய வாழ்க்கை. தாய் தகப்பன் அக்கா தங்க அண்ணன் தம்பி எல்லாரும் அதுக்குள்ளதான். அப்போ இந்த சாதாரண அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு தண்ணி வர்றதுக்கு முன்னால எங்க போயிருக்கோம் அப்படின்னா இவங்களுடைய இடத்துக்கெல்லாம் தண்ணி வந்திருக்கும். இந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பரிசு கொடுக்கப்பட்டது. பிரேவரி அவார்டு வரைக்கும் இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இறையன்பு ஐஏஎஸ் சார் கூட அந்த மீட்டிங்ல இருந்தார். ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு அந்த குழந்தைங்களை பார்த்ததுக்கு. அன்னைக்கு அந்த குழந்தைங்க வரப்போறாங்க, அந்த மேடை ஏற போறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹேண்ட் மைக்கினுடைய உயரம் கூட இல்லை அந்த குழந்தைங்க. அவங்களுக்கு புதிதாக உடை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் வளர்ற குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய விட இன்னும் ரெண்டு மடங்கு பெரிய ட்ரெஸ்ஸாக இருந்தது. The children are sailing inside அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு பெரிய உடுப்பாக இருந்தது. அவங்கள மேடை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்டாங்க, என்னடா பண்ணீங்க அந்த வெள்ளம் வந்த போது? இந்த மேலே போடக்கூடிய அந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, அது எக்ஸாக்டா எய்ம் அண்ட் ஷூட் எல்லாம் கிடையாது. அப்படியே போட்டுட்டு போவாங்க. மாடியில விழுந்து மாடியில விழும், கீழே இருக்கக்கூடிய வெள்ளத்திலையும் விழும். நாங்க நீஞ்சி போய் அதை எடுப்போம். எடுத்து என்னடா பண்ணுவீங்க? எடுத்து நீஞ்சி கொண்டு போய் அந்த மாடியில எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். அப்போ கேட்டாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, ஏடா உங்களுக்கு பசிக்காதாடா, உங்களுக்கு வீடே இல்லையே, தண்ணிக்குள்ளேயே நிற்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் பசிக்காதா? அந்த குழந்தை சொன்ன பதில் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் பர்சனல் வேல்யூ அப்படிங்கிறதுல தொடங்குறேன். அந்த குழந்தைங்க சொன்ன பதில், எங்களுக்கு பசி பழக்கம், அவனுக்கெல்லாம் பசி தாங்க மாட்டானுங்க, அதனால அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொன்னாங்க. Now you understand why they are suitable for an award. எதற்காக அவர்களுக்கு விருது வந்தது அப்படின்னு. படிப்பு அல்ல, பட்டங்கள் அல்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள் அல்ல, கௌரவங்கள் அல்ல, பொன்னாடை அல்ல, பூங்கொத்தல்ல, எதுவுமே உங்களுடைய தனிநபரான கொள்கைக்கு பக்கத்துல கூட வர முடியாது. உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கலாம். இது அந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு நீங்க விருதுகள் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணாலும் அது பண்ணாம போயிருந்தாலும் இந்த குழந்தைங்களுடைய கொள்கை அதுதான். தங்களை கூப்பிடுவாங்கன்னோ, பத்து பேர் பாராட்டுவாங்க அப்படின்னோ, ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்கன்னோ யா அந்த குழந்தைங்க நினைக்கல.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவரின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா?
கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினர்க்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவரின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவரின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவரின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் முயூவ விளக்க உரை. விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவரின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? கலைஞர் விளக்க உரை. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா?